எப்பா இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் இந்த குடும்பம் எப்போ தான் திருந்துனே எனக்கு சத்தியமாக தெரில. ஐயோ, இதில் இந்த சரவணன் இருக்கானே, மிச்சமின் மயிலோட ஹஸ்பண்டு சொல்கிறேன். வா, அவன் இன்னைக்கு கிரிஞ்சாக ஒரு விஷயம் பண்ணுவான். கிரிஞ்சு இல்லை, அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையானே எனக்கு சத்தியமாக தெரியல. அவன் எதுக்கு கல்யாணம் பண்ணானே எனக்கு முதல்ல புரியல. அதாவது மயில் வந்து பர்த்டே முடிஞ்சு பெட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இவன் ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி, நல்லா இருக்கு மாமா, சரி சரி இதை நான் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகே, நான் என்ன ஹாப்பி பர்த்டே தங்கம் வைக்கிறேன். உடனே அவன் என்னம்மா சொல்லுவான் சரவணன், உடனே இதை வந்து ஹைட் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸை நம்ம வீட்டு ஆளுங்க ஹைட் பண்ணணும்னு சொல்லும்போது மயில் கேட்கும், எதுக்கு மாமா நீங்கள் இதெல்லாம் ஹைட் பண்ணுறீங்க? இல்லை அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, அது வந்து செகண்டரி தான். இல்லை முதல்ல என்னன்னா அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, எது ஸ்டேட்டஸ் வைக்கிறது அப்பாவுக்கு பிடிக்காதான், சரி அப்படின்னு சொல்லுவானா. உடனே மயில் வந்து அவ சோகமாக அப்படியே ஆயிடுவாள். ஸோ அப்போ யாருக்கு நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க? நம்ம ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு தான் அப்படின்னுவான். இதுக்கு நீ பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமேடா. சரி இது கூட ஏதோ சரி ஓகே. இது இன்னொரு ரீசன், அதாவது மயில் வந்து கேட்பான், இந்த மாதிரி எல்லாருமே மீனா சரி ராஜி சரி எல்லாருமே எனக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க, அத்தை கூட அடுத்த வாரம் புடவை எடுக்க போகலாம் அப்படின்னு சொன்னாங்க மாமா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலையே, எல்லாரும் கொடுத்தாங்க, நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல. அவன் ஃபஸ்ட்டு சிரிப்பான், என்ன மயில் என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டேன், அப்போ ஏதோ ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்கான் போல் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம், மயிலும் அப்படி தான் நினைப்பான். அப்போ அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், கேவலமாக ஒன்று சொல்லுவான், நானே உனக்கு ஒரு கிஃப்ட்டு தானே, சரி ஓகே இப்படி சொன்னானா. இதுக்கப்புறம் என்ன சொல்லுவான்னா, இல்லை உனக்கு நான் வந்து ஹார்ட் இன் ஷேப்பில் அந்த பில்லோ க்ரீட்டிங் கார்டு இது மாதிரி சிம்பிளாக உனக்கு ஏதாவது வாங்கி தரலாம் தான் நினச்சேன், இதுலேயே நோட்டீஸ் the point, சிம்பிளாக இதை வாங்கி தரலாம் தான் நினச்சேன், ஆனால் அதுக்கெலாம் செலவாகும், அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கேவலமாக ஒரு பதில் சொல்லிட்டு அவன் பாட்டு தூங்கிடுவான். இதை சொல்கிறேன், உன்னை எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் கண்டிப்பாக ஒரு நிஜத்துலேயும் இருப்பாங்க, இருக்கவே தான் வந்து நாடகத்தில் வந்து காட்டுறாங்க. செம்ம காண்டாகுது அவன் கேரக்டரை பார்க்கும்போது. இதில் அவங்க அப்பா தான் அல்டிமேட்டு. அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஜீவாவுக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து கொடுக்க மாட்டேன், நான் சொல்கிறேன் எது வந்தாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, என்கிட்ட வந்து கேளுங்கன்னா, இவர் நான் என்ன சொல்கிறேன், இவர் கேட்டால் மட்டும் இம்புட்டு செலவாகுதேடா வேணாம்னு சொல்லிட்டு போக போகிறாரு. அதான் சொன்னேன், இந்த குடும்பம் எப்போ திருந்தும்னே எனக்கு தெரில. முக்கியமாக அவரும் இந்த பையனும். Let's see, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் தங்கமயில் ரொம்ப பாவங்க எப்பா.